சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. இதுவரைக்கும் இந்த யூடியூப் சேனலை, Thiruvarul Vijayalakshmi அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் அடியனுடைய திருவடி வணக்கம். இனி சப்ஸ்கிரைப் செய்ய போகிற அத்துணை அடியார் பெருமக்களையும் அடியேன் வணங்கி மகிழ்கிறேன். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று சொல்லி அடியேன் இன்று பெரிய புராண சிந்தனையில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்தில் 788வது திருப்பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியேன் முதலில் பாடலை ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். அஞ்சும் உள்ளத்த ராகியும் அறிவிலா அமணர் வெஞ்சுடர் பெரும் தீயினில் விழுத்திய ஏடு பஞ்சு தீயிடைப்பட்டது படக்கண்டு பயத்தால் நெஞ்சு சோரவும் பீலிகை சோர்ந்திலர் நின்றார். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலின் விளக்கத்திற்குள் செல்வதற்கு முன்னால் நேற்றைய பதிவிலே என்ன நடந்தது என்று சற்றே பார்த்து விடுவோம். சமணர்களும் தங்கள் சமய உண்மை பொருளை ஏட்டிலே எழுதினார்கள். இவ்வேடு தீயினில் வேகாது எஞ்சுமோ என்று கவலை கொண்ட உணர்வினோடு நடுங்கி நின்று தீயிடை இட்டனர் என்று நேற்றைய பதிவிலே பார்த்தோம். சரி, இன்றைய இந்த திருப்பாடலை அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலே பார்த்து கொண்டு வருவோம். முதல் அடி, அஞ்சும் உள்ளத்தராகியும் அறிவிலா அமணர். இங்கே அந்த சமணர்களை படம் பிடித்து காட்டுகிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அச்சம் கொண்ட உள்ளம் உடையவர் ஆயினும் ஆகியும் உள்ளத்தராகியும் அறிவிலா அமணர், அதனால் அறிவு பெறாத சமணர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது அடி, வெஞ்சுடர் பெருந்தீயினில் விழுத்திய ஏடு. நல்ல வெம்மையான தீ. அது எப்படிப்பட்ட தீ? பெருந்தீ. அந்த தீயினிலே விழுத்திய ஏடு. விழுத்திய ஏடுனா விழச் செய்த, இல்லை அந்த தீயினில் இட்ட ஏடு அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அடுத்த அடி, பஞ்சு தீயிடைப்பட்டது படக்கண்டு அப்படிங்கிறத கொஞ்சம் அன்வயப்படுத்தி கொண்டு ஊட்டிக்கொள்வோம். பஞ்சு தீயிடைங்கிறத தீயிடை பஞ்சு பட்டது, படக்கண்டுங்கிறத போல படக்கண்டு, அப்படி போலங்கிறத நம்ம அங்கே சேர்த்து கொள்வோம். தீயிடை பஞ்சு பட்டது போல படக்கண்டு, அதாவது தீயில பஞ்சு விழுந்தால், அந்த தீயிலே பஞ்சு விழுந்தால் அது பட்டு ஒழிவது போல அவர்கள் இட்ட ஏடு தகிக்கப்பட்டு ஒழிந்தது அப்படிங்கிறது அங்கே பொருள்.
அவர்கள் அந்த தீயில அவர்களுடைய அந்த சமய கொள்கையை போட்டாங்க இல்லையா, எழுதி நெருப்பில் போட்ட அந்த ஏடு எப்படி எரிஞ்சிச்சான், பஞ்சு வந்து அந்த தீயில போய் அந்த பஞ்சை போட்டால் பஞ்சு எப்படி நல்லா கொழுந்து விட்டு அப்படியே எரியும், அது போல எரிந்தது அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க. முன்னை விட அந்த பஞ்சென அழிந்ததை கண்டு, நெருப்பில் இட்ட பஞ்சென அழிந்ததை கண்டு இவர்கள் என்ன ஆகிறார்கள்? சமணர்கள் நெஞ்சு சோரவும் மனமானது தளர்வடைகிறது. பீலிகை சோர்ந்திலர் நின்றார். ஆனாலும் அவர்கள் கையில் ஏந்திய அந்த மயிர்பீலியை விடாதவராய் நின்றார். மனமானது தளர்வடைந்து விட்டது. ஆனால் அந்த எப்போதும் அவங்க அந்த மயில் தோகையை கையில் வச்சுட்டு போகிற இடம்லாம் அப்படியே பெருக்கிட்டே போவாங்கல்ல, எந்த பூச்சிகளையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிற நோக்கம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் அங்கே அவங்க மயிர்பீலியை விடாதவராய் நின்றார் என்ற அளவில் இறைவன் திருவருளால் இந்த திருப்பாடலுடைய விளக்கம் நிறைவுறுகிறது. தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய திருவடிகள் போற்றி போற்றி, திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என்று சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.